Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பிரசவத்துக்கு முன்னாடி அப்புறம் பிரசவத்துக்கு பின்னாடி, ஓகேங்களா? அதாவது டெலிவரிக்கு பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் நம்ம என்னெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும், என்னெல்லாம் நம்ம பண்ண போகிறோம், அதை பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இது முக்கியமான ஒரு வீடியோங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் கேட்கலாம். Because வந்து கண்டிப்பாக விஷயம் தெரிய வேண்டிய விஷயமா இருந்திருக்கும். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது தெரியாமல் போயிடும், ஓகேங்களா? ஒரு சில பேர் வந்து செப்பரேட்டாக இருப்பீங்க, அதாவது தனி குடித்தனமாக இருப்பீங்க, பேரண்ட்ஸ் இல்லாமல் இருப்பீங்க. ஸோ அவங்க வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து நீங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆன மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, அதாவது 8 மந்த் 9 மந்த் ஆயிடுச்சு, டெலிவரிக்கிட்ட நெருங்கிட்டீங்க, உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க டெலிவரி டேட், ஓகேங்களா? இப்போ 7 மந்த்து சில பேருக்கு வந்து டெலிவரி கூட ஆகும் சில பேருக்குலாம். என்னோட வீட்டில் ஒருத்தவங்களுக்கு வந்து 8 மந்த்தில் ஆயிடுச்சு. என்னோட சிஸ்டருக்கு வந்து 9 மந்த்தில் ஸ்டார்டிங்லேயே ஆயிடுச்சு. நாங்கள் அப்போ தான் வளைகா போட்டு இந்த பேபி ஷவர் முடிச்சுட்டு நாங்கள் போயிருக்கோம், எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒரு 2 டேஸில் 3 டேஸில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா டெலிவரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கூட நடக்கும், ஓகேங்களா? நீங்கள் எதுவுமே வந்து பையன் பார்த்துக்கலாம் அப்படின்னு விடக்கூடாது. முன்னாடியே வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். ப்ரிப்பேர் மீன்ஸ் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி கிட்ட நெருங்கிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேபிக்கான திங்ஸ், உங்களுக்குரிய திங்ஸ் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு செட்டாக பேக் பண்ணி ஒரு பேக்கில் வச்சுக்கணும். மீன்ஸ் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் பேபியோட ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த இப்போ காட்டனில் ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், நாப்கின்ஸ், உங்களுக்குள்ள நாப்கின்ஸ்லாம் இருக்குதுல்ல, நாப்கின்ஸ் மீன்ஸ் டெலிவரி அப்போவே ஒரு நாப்கின்ஸ் யூஸ் பண்ண சொல்லுவாங்க. Because ரொம்பவே ஃப்ளோ இருக்கும், ஓகேங்களா? அப்போது அதனால வந்து அதுக்குன்னு ஒரு நாப்கின்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஹாஸ்பிட்டலே கொடுத்துருவாங்க. சில சில டைம் நீங்களே வாங்கி வச்சுக்கோங்க ஒரு சேஃப்டிக்கு. சில பேர் வந்து கவர்மெண்ட்டுக்கு போவீங்க, ஸோ அவங்க வந்து இது தருவாங்கன்னு தெரியல, எனக்கு தான் ப்ரைவேட்டில் காமிச்சதுனால எனக்கு தெரியாது. நீங்கள் எதுக்கும் பேக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ப்ரிப்பராக தான் கொண்டு போகணும், எல்லாமே செட்டாகி ஒரு பேக்லேயே வச்சு தான் வச்சுருந்தேன். கரெக்டாக நான் எனக்கு டெலிவரி பெயின் வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பேக் மட்டும் கொண்டு வந்துட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ அப்படி தான் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எடுத்துகிட்டு போகிற மாதிரி. அப்போ வந்துட்டு நம்ம அதுன்னு எடுத்து வைக்க முடியாதுல்ல, ஓகேங்களா? ஏன்னா நம்ம உள்ள டெலிவரி வார்டுக்குள்ளே போன உடனே ஒன்று ஒன்றா கேட்க ஆரம்பிச்சிருவாங்க டாக்டர்ஸ்லாம் நர்சஸ்லாம் வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, அந்த காட்டன் துணி கிளாத் எட்டுவாங்க, ரொம்ப ப்ளீடிங் ஆயிடுச்சு, அப்புறம் வந்து வாட்டர் பிரேக் ஆயிடுச்சு, ஸோ அந்த இன்னும் துணி எட்டுவாங்க. எனக்குலாம் வந்து துணி மாற்றிக்கிட்டே தான் இருந்தாங்க, வாட்டர் பிரேக் ஆயிடுச்சு, அப்புறம் ப்ளீடிங் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடக்கும். நம்ம முன்னாடி என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ப்ரிப்பேர் ஆகி ஒரு பேக்கில் எடுத்து நம்ம பேக் பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா? ஓகே, கிளாத் எடுத்தாச்சு. அப்புறம் என்ன எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னா, பேபிக்குன்னு ட்ரெஸ் கொடுப்பாங்க, ஹாஸ்பிட்டலே சில பேர் கொடுப்பாங்க. பட் நீங்கள் இனிமேல் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் சில பேர் யூஸ் பண்ணுவீங்க, நாங்கள் யூஸ் பண்ணுற ட்ரெஸ் தான் வந்து போடணும்னு நினைப்பீங்க. நீங்கள் வாங்க ட்ரெஸ் தான், நாங்கள் எங்களுக்கு கொடுத்த ட்ரெஸ் நாங்கள் கொடுத்துட்டோம் பேபி அப்போ, ஓகேங்களா? அவங்க போட்டு கூட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பேபிக்குமே ட்ரெஸ் வச்சு காட்டன் அடிச்சுக்கோங்க. பேபிக்குள்ளே டயப்பர் வச்சுக்கோங்க. பேபிக்குன்னே குழந்தைங்க நியூ பார்ன் டயப்பர் சொல்லி வச்சுருப்பாங்கல்ல, காட்டன்லேயே சில பேர்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அது வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் வந்து வச்சுக்கோங்க. நான் தனியாக அதுக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், என்னெல்லாம் வந்து கண்டிப்பாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் டெஸ்ட் எடுத்து உங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பேக்கில் உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்ஸும் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா பேக் பண்ணி வச்சுக்கணும். ஸ்கேன் ரிப்போர்ட் மீன்ஸ் ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தீங்க பார்த்தீங்களா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்காக வேண்டி. ஸோ அந்த டெஸ்ட்லேருந்து லாஸ்ட் இப்போ அந்த டெலிவரிக்கு முன்னாடி டெஸ்ட் எடுத்திருப்பீங்கல்ல, ஸோ அது வரைக்குமே ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ், பிளட் டெஸ்ட் எல்லாமே, இசிஜி எல்லாமே, எக்கோ டெஸ்ட் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஒரு ஃபைல் பண்ணி வச்சு உங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சில பேருக்கு வந்து ப்ரெக்னென்ட் டெலிவரி ஸ்டேஜில் வரும்போது ஏதாச்சும் கிரிட்டிக்கலாக ஆச்சு அப்படின்னா அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்ஸில் பார்த்து இந்த பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெலிவரிக்கு போகிற ஹாஸ்பிட்டல் வேறையாக இருக்கும், டெஸ்ட்டெல்லாம் எடுத்தது ஃபுல்லாக வேறு ஹாஸ்பிட்டலாக இருக்கும். ஸோ டாக்டர்ஸ்லாம் வேறியாக இருப்பாங்க. ஏன்னா இப்போது நான் கேரளாவில் காமிச்சிட்டு தமிழ்நாட்டில் வந்து காமிக்கும்போது மொத்தமாக எனக்கு டிஃபர் ஆச்சு, ஓகேங்களா. ஸோ அது மாதிரி தான் நீங்கள் வந்து அம்மா வீட்டில் வந்து எப்போ வருவீங்க அப்படின்னா டெலிவரிக்கு தான் வருவீங்க. அது வரைக்குமே உங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட இருக்கும்போது தான் நீங்கள் காமிச்சிட்டு இருப்பீங்க, ஓகேங்களா. ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாமே செட்டாக வந்து ஒரு பேக்கில் வச்சுக்கிட்டீங்கன்னா டாக்டர் வந்து பார்க்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்க தெரிஞ்சுப்பாங்க, ஓகே எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, ஓ இந்த விஷயம் இல்லை அந்த மாதிரி தெரிஞ்சுக்குவாங்க, ஓகேங்களா. ஸோ அது வச்சுக்கோங்க. அப்புறம் என்னதுன்னா அவங்க டாக்டர்ஸ்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நிறையா வந்து டேப்லெட்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க தெரியுமா, இந்த விட்டமின்ஸ் சப்ளிமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாத்திரையெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா அதோட செட்டாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா. நீங்கள் என்ன மாத்திரை போடுங்க, நிறைய பேருக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சுகர் இருக்கலாம், ப்ரெஷர் இருக்கலாம். என்னுடைய அக்காவுக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னா ப்ரெஷர் சுகர்லாம் இருந்துச்சு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கு தனியாக ஒரு டேப்லெட் கொடுத்துருந்தாங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு கொடுக்குற டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை அவங்க காமிச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெலிவரியில் போய் ஏதாச்சும் வந்து இது கிரிட்டிக்கல் இருக்குதா இல்லையான்னு பார்த்து நார்மல் டெலிவரி ஆக்குறது செக் பண்ணி பார்ப்பாங்க, ஓகேங்களா. ஸோ நீங்கள் இந்த மாதிரி எல்லாமே பத்திரமா வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்னது அப்படின்னா, ஓகே டெலிவரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆனதுனால எனக்கு வந்து எங்கள் பாட்டி தான் பார்த்ததுனால ஓல்டு மெத்தட் பிரகாரம் தான் பார்த்தாங்க. பட் ஹாஸ்பிட்டலில் தான் எனக்கு குழந்தை பிறந்துச்சு. ஆனால் நார்மல் டெலிவரினால எனக்கு எல்லாமே கொடுக்குற மாதிரி நார்மலாக கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து சிசேரியன் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் தரமாட்டாங்க, ஓகேங்களா. ஏன்னா வந்து எனக்கு கொடுத்தது வந்து என் சிஸ்டருக்கு கொடுக்கவே இல்லை. அவங்க அக்கா வந்து சிசேரியன் ஆச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து சுகர் இருந்ததுனால ஆனதுனால அவங்க வந்து நிறைய விஷயங்கள் தரல, எனக்கு வந்து எல்லாமே கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான், ஓகேங்களா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று தரமாட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம டெலிவரியை பொறுத்து, ஓகேங்களா. டெலிவரி ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களை வந்து எனக்கு வந்து நர்ஸே வந்து என்னை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா குளிக்க வச்சு விட்டுட்டாங்க, ஓகேங்களா. நல்லா பயங்கர ஹீட்டாக இருக்கும்போது ஹாட் வாட்டர், நல்லா ஹீட்டான வாட்டரில் அப்படியே சூடான தண்ணி தான் ஊற்றுவாங்க நமக்கு. ஆனால் நமக்கு வந்து ரொம்ப பெயினாக இருக்காது, நமக்கு நல்லாவே ஃபீலாக இருக்கும். நம்மளுடைய பேபி வந்த இடத்துல நல்லாவே வந்து சூடு தண்ணியை ஊற்றுவாங்க, ஓகேங்களா. ஸோ அப்போ தான் நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா நமக்கு போட்ட தையல் வந்து கீழே இதாகும். இதெல்லாம் வந்து மெத்தட். அதனால் நீங்கள் வந்து இப்போ பேனிக் ஆக வேண்டாம், தையல்லாம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு விஷயமே. நார்மல் டெலிவரியாக பெயினை காட்டில் அது ரொம்பவே பெயின் தெரியவே செய்யாது, நார்மலாக தான் இருக்கும். சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்ச நார்மல் டெலிவரி ஒன்றும் பெரிய பெயினாகவே எனக்கு தெரியல, என்னை பொறுத்தளவு எனக்கு தெரியலை. ஏன்னா வந்து எங்கள் பாட்டி வந்து எனக்கு அதுக்கு முன்னாடி நிறையா மெத்தட்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணி தான் எனக்கு விட்டாங்க. ஸோ ரொம்ப பெயின்லாம் எனக்கு இல்லவே இல்லை.
இந்த பழங்காலத்து மெத்தட்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்கல்ல, ஸோ இந்த ஸ்டொமக்லலாம் ஒரு ஆயில் வச்சு தடவுனது எல்லாம் பண்ணாங்க. ஸோ அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப பெயினே இல்லை. எனக்கு குழந்தை வந்ததே கூட எனக்கு தெரியல. சிஸ்டருக்குமே அப்படி சொன்னேன், என் தங்கச்சி சொன்னா அப்படி தான், குழந்தை வந்ததே தெரில, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் குழந்தை வந்துருச்சு. ஒரு நம்ம ஒரு லைட்டாக ஒரு நம்ம என்ன பண்ணால் புஷ் பண்ணால் மட்டும் போதும், ஒரு முக்குவாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி நம்ம புஷ் பண்ணால் மட்டுமே போதும் வந்துடும் குழந்தை. ப்ரீத் பண்ணுறதை பொறுத்து நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, டாக்டர் சொல்லி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு மோஸ்ட்லி. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, அந்த எக்ஸசைஸில் ரொம்ப ஹெவி கிடையாது, சாதாரணமாக உட்காந்து பண்ணுறது தான். நீங்கள் வந்து மேலே மூச்சுக்கு எடுத்து கீழே விடுறது, ஸோ இந்த மாதிரி தான் மூச்சை மேலே இழுத்து கீழே விடுறது. ஸோ இந்த மாதிரி விட்டுவிட்டு பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி ஆகும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓப்பனாக சொல்லப்போனால் இது வந்து நான் ப்ரைவேட்டில் காமிச்சதுனால எனக்கு அங்கே இருக்கிற யோகா மாஸ்டர் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க இது, ஓகேங்களா. ஸோ அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். என் சிஸ்டருமே அதான் சொன்னாங்க, இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. ப்ரெக்னென்ட் லேடிஸ் நான் சொல்ல வரேன். அப்புறம் வந்து டெலிவரி ஆயிடுச்சு, நம்ம வந்து குளிக்க வச்சுருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த பேட் நம்ம நாப்கின்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, ஸோ அதை கொடுத்து நமக்கு மாட்டி விட்டு படுக்க வச்சுருவாங்க. ஸோ இவ்வளோ தான். குழந்தைக்கு நம்ம இப்போ என்ன ரெடி பண்ணணும் அப்படின்னா, பேபி வந்து அப்போ வந்து என்ன கொசு கடிக்காத மாதிரி, பூச்சி வராத மாதிரி, டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காத மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மொஸ்கிட்டோ நெட் உள்ள மாதிரி பெட்டு வச்சிடணும். காட்டனில் வாங்குங்க, நீங்கள் லோவாக ரேட் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பாலிஸ்டரில் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காட்டன் ப்ளஸ் பாலிஸ்டர் மிக்ஸ் ஆன மாதிரி பார்க்க காட்டன் மாதிரியே தெரியும், பட் பாலிஸ்டர் கிளாத்தாக தான் இருக்கும், ஓகேங்களா. ஸோ அதிலே பெட் இருக்குது, அது வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அந்த நெட் மொஸ்கிட்டோ நெட் போட்ட மாதிரி. பட் அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. நல்ல பியூர் காட்டன் மாதிரி இருக்கும், ஓகேங்களா. தொட்டாலே சாஃப்டாக இருக்கும். அதெல்லாம் என் குழந்தைக்கு பார்த்து பார்த்தா என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க என் குழந்தைக்கெலாம். ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நல்லா காட்டனில் நல்லா வாங்கினீங்கன்னா அவங்க அழகாக உறங்குவாங்க, டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க, ஓகேங்களா. நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இந்த பாலிஸ்டர் கிளாத்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே இரிட்டேட் ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், ஓகேங்களா. ஸோ இது வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து குழந்தைக்கு வைக்கிற நாப்கின், இது சாரி நாப்பி இருக்குல்ல, அந்த ஹக்கீஸ்லாம், ஸோ அதெல்லாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் குழந்தைக்கு வைக்கிற ஹக்கீஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் வந்து காட்டனில் வாங்குறதோ ஏதோ ஒன்று அதை வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் என்னது அப்படின்னா, குழந்தைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டேயில் என்ன போகும் அப்படின்னா, ஒரு பாத்ரூம் வந்து பிளாக் கலரில் போவாங்க, ஓகேங்களா. அந்த பிளாக் கலரில் வந்து குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் டே போகும் கண்டிப்பாக. ஏன்னா 3 டேஸில் கூட போகும் ஒரு சில குழந்தைங்கன்னா. ஸோ இந்த மாதிரி போனால் வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து நம்ம ஸ்டொமக்லேருந்து வெளியே வந்து அந்த அந்த கழிவெல்லாம் வெளியேற்றுறதுக்கான ஒரு அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பிளாக்காக போகிற டாய்லெட் தான் வந்து வெளியேறும். சில பேருக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் கூட இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நார்மல் தான், ரொம்ப பேனிக்லாம் ஆக வேண்டாம். ஹீட்டை பொறுத்து, பாடி டெம்பரேச்சரை பொறுத்து தான். ஸோ அதெல்லாம் வெளியேறும். நீங்கள் அப்போவே டாக்டர்கிட்ட போய் நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு நடக்கிற ஒரு விஷயந்தான், பேனிக்லாம் ஆக வேண்டாம். நெக்ஸ்ட் என்னது சொல்ல போகிறேன் அப்படின்னா, நீங்கள் தொப்புள் கொடி அம்பிளிக்கல் கார்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணியே வச்சுக்கணும். என்னோடய குழந்தைக்கு வந்து மூணாவது நாள் வீட்டுக்கு வந்தோடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அது விழுந்துருச்சு. மூணாவது நாளே வீட்டில் விட்டுருப்பாங்கல்ல, ஸோ அந்த இதுவுமே விழுந்துருச்சு. நான் என்ன பண்ணேன், எதுவுமே அதில் போடவே இல்லை, நார்மலாக விட்டுட்டேன் நான். அதுவாகவே சரியாக போயிடுச்சு, ஓகேங்களா? நான் எதுவுமே அதில் வந்து யூஸ் பண்ண, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பவுடர் யூஸ் பண்ணுறாங்க நிறைய பேர் ட்ரையாக இருக்கிறதுக்கு. எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. நான்லாம் எதுவுமே போடல, அது வாட் க்ளோஸ் ஆகி அதுவே வந்து பிளட் லைட்டாக வரும், அவளை அதுவே சரியாக போயிடும். தொடச்சா மட்டும், தொடக்கிறதுனா ரொம்ப அழுத்த தொடக்கூடாது, லைட்டாக தொட்டு தொட்டு எடுத்தால் மட்டும் போதும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான், எதுவுமே பண்ண வேண்டாம் நீங்கள், அதுவே சரியாக போயிடும். நிறைய பேர் வந்து பொடியெலாம் யூஸ் பண்ணுறீங்க, அது பண்ணவே கூடாது, அது இன்ஃபெக்ஷன் ஆயிரும் குழந்தைங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ யூஸ் பண்ணாதீங்க. இது முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு குழந்தை பெற்றுட்டீங்க அப்படின்னா நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னா மஞ்சள் காயம்னு சொல்லி கொடுப்பாங்க. அது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்போ செகண்ட் டெலிவரி ஆக போகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் டெலிவரியில் கொடுத்துருப்பாங்க அவங்க வீட்டில், மஞ்சள் காயம்னு சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து நார்மல் டெலிவரி ஆனவங்க கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிசேரியன் தெரியல எனக்கு. ஸோ இதெல்லாம் கொடுப்பாங்க, ஓகேங்களா? இது கொடுத்தா என்னமோ வயிறு புண்ணாக ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தை வெளியே வந்தாங்கல்ல, ஸோ நம்ம வயிறில் புண்ணுலாம் உள்ளே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஆறுன்னு சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்சு. எனக்கெல்லாம் கொடுத்தாங்க, எல்லோ கலரில் என்னமோ ஒரு இது உருட்டி கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேபி உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும், இதை பற்றின இதெல்லாம் எலாபரேட்டாக வேணும்னு கேட்டிங்கன்னா நான் ஃபியூச்சர் வீடியோஸ்லாம் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னதுன்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா, தாய்ப்பால் வந்து எத்தனை மணி நேரத்துக்கு ஒருக்க கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா 2.5 மணி நேரத்துக்கு ஒருக்க ஒருக்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தாய்ப்பால் கொடுக்கணும். இது வந்து கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயம். யாருமே வந்து இதை மறக்காமல் 2 மணி நேரத்துக்கு குழந்தை தூங்குறாங்க தூங்குறான்னு பண்ணக்கூடாது. அது ஒரு 30 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு 30 டேஸ் வரைக்குமே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 2.5 மணி நேரத்துக்கு ஒருக்க ஒருக்க நீ எடுத்து தூக்கி பாலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஓகேங்களா? அப்படி எந்திக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா லைட்டாக அந்த பாதத்தில் லைட்டாக கிச்சன் காட்டுற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அவங்களே எந்திரிச்சிருவாங்க. இல்லைனா காதில் லைட்டாக நீங்கள் இப்படி லைட்டாக ஒரு விரலை வச்சு நீங்கள் லைட்டாக தட்டினீங்க அப்படின்னா அவங்க தட்டக்கூடாது, லைட்டாக காதை லைட்டாக நீங்கள் ஆட்டினாலே போதும், அவங்க எந்திரிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பாலை கொடுத்துருங்க 2.5 மணி நேரம். ஏன்னா அவங்க வந்து பசி, அவங்க இந்த வயிற்றுல வந்து வந்ததுனால நல்லா தூங்குவாங்க. நல்லா பாலை கொடுத்து டாக்டர்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பால் கொடுங்க கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க, ஓகேங்களா? பால் கொடுக்காம குழந்தைய விடக்கூடாது, 2.5 மணி நேரத்துக்கு கொடுத்துட்டே இருக்கணும். அப்புறம் என்னது அப்படின்னா குழந்தைங்களுக்கு போட வேண்டிய மஞ்சக்காமாலை ஊசி எல்லாமே இன்ஜெக்ஷன்ஸ்லாம் வந்து வேக்சினேஷன் கண்டிப்பாக எடுக்காமல் நீங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, ஓகேங்களா? நீங்கள் செக் பண்ணணும். மோஸ்ட்லி நிறைய பேருக்கு அந்த அதோடைய கேலண்டர்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு என்னென்ன இன்ஜெக்ஷன்ஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து குழந்தைக்கு எடுக்க வேண்டியதெல்லாம் கரெக்டாக எடுத்துருங்க. அப்புறம் வந்து டெய்லி மார்னிங் என்ன பண்ணணும் அப்படின்னா 8 மணிக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னா வெயிலில் வந்து குழந்தைய காட்டணும். இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். வெயிலில் வந்து குழந்தைய காமிங்க, ஓகேங்களா? ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைய வந்து டெய்லி குளிப்பாட்டணும் அந்த மாதிரிலாம் அவசியம்லாம் கிடையாது. சும்மா நீங்கள் வந்து தொடச்செடுத்தா கூட போதும், அவங்க உடம்ப பொறுத்து, ஓகேங்களா? நான்லாம் என் குழந்தைய வந்து ஒரு, ஆனால் அவங்க குளிச்சு குளிப்பாட்டியே கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து அவள் உடம்பு பொறுத்து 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 நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா நாங்கள் குளிப்பாட்டினோம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும். நம்ம வந்துட்டு அவங்க குளிப்பாட்டுறாங்க நம்மளும் குளிப்பாட்டலாம், அதான் ஒன்றும் கிடையாதுன்னு குளிப்பாட்டினீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா சளி பிடிக்க தொடங்கிடும், ஓகேங்களா? நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கிளைமேட் எப்படி இருக்குது, குழந்தையோட பாடி கண்டிஷன் எப்படி இருக்குது, ஹீட்டாக இருக்குதா, ஃபீவர் அடிக்குதா அப்படின்லாம் பார்த்துட்டே இருக்கணும். அப்புறம் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா கையில் எப்பவுமே வந்து பேராசிட்டமால் டானிக் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? பேராசிட்டமால் வந்து எப்பவுமே ஃபீவர் அடிக்குது அப்படின்னா அப்புறம் 6 மணி நேரத்துக்கு ஒருக்க கொடுக்க சொல்லுவாங்க. கரெக்டாக 4 மணி நேரத்துக்கு ஒருக்க இல்லைன்னா 6 மணி நேரத்துக்கு ஒருக்க கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ பேராசிட்டமால் வந்து இல்லாமல், பேபிக்குள்ளே பேராசிட்டமால் இல்லாமல் இருக்காதீங்க கையில், டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இது ஒரு முக்கியமான விஷயந்தான்.
அப்புறம் வீட்டுக்கு வந்தது மாமிஸ்லாம் குளிப்பீங்க, அதாவது குழந்தையோட அம்மா குளிப்பீங்கல்ல, உங்களை வந்து ஒருத்தவங்க வந்து தண்ணி ஊற்றினா தான் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அந்த புண்ணு வந்து சீக்கிரமே குணமாகும், ஓகேங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஹீட் வாட்ரு, நல்லா கொதிக்க வச்ச தண்ணி தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா குளிக்கணும். ஆனால் ரெண்டு பெரிய ரெண்டு பானை நினச்சி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தண்ணியை ஹீட் பண்ணிவிட்டு அதை வந்து லைட்டாக பச்சை தண்ணி போட்டு விளாவிக்கோங்க. உங்களுக்கு தெரியும்ல நம்ம உடம்பு இவ்வளோ ஹீட்டை தாங்கும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு சுட்டால் போதும். கொஞ்சம் ஹீட் நல்லாவே இருந்தால் கூட போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் கொஞ்சம் டெட்டாயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? டெட்டாயில் இருக்குல்ல, அதை வந்து ஒரு மூடி எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நம்மளுடைய இந்த பேபி வந்த பிளேஸில் ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமே குணமாகிரும்.
நீங்கள் ஜஸ்ட் ஒரு யூரின் போகும்போது கூட நீங்கள் வந்து இந்த சூடு ஹாட் வாட்டரை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது டெட்டாயில் போட்டு ஒரு கப் யூஸ் பண்ண போகிறீங்க, 2 கப் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அந்த 2 கப்லையுமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டெட்டாயில் ஊற்றிங்க. டெட்டாயில் இல்லாமல் இருக்கவே இருக்காதீங்க உங்கள் வீட்டில். குழந்தை பெற்ற வீட்டில் டெட்டாயில், ஹேண்ட் வாஷ் இதெல்லாம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒன்று, ஓகேங்களா? நீங்கள் பாத்ரூம் போயிட்டு டாய்லெட் போயிட்டு வந்துட்டு கை ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு தான் குழந்தையவே நீங்கள் தொடணும். ஸோ இந்த மாதிரிலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து குழந்தைக்கு எந்த விதமான இன்ஃபெக்ஷனுமே ஆகாமல் இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த குழந்தையோட அம்மா வந்து தொடவே விட மாட்டாங்க, பால் கொடுக்க மட்டும் கொடுப்பாங்க, மற்றபடியே மற்றவங்க தான் தொடுவாங்க, பாட்டி தான் தொடுவாங்க. பட் இப்போ நம்மளே யூஸ் பண்ணுறோம், நம்மளே தொடுறதுனால நம்ம கொஞ்சம் நல்லா நீட்டாக ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் குழந்தைய என்ன பண்ணணும் தொடணும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு மெத்தட், நான்லாம் அப்படி தான் பண்ணேன். ஸோ நீங்கள் உங்களுடைய விருப்பம், ஓகேங்களா? நம்ம குழந்தைல நம்ம தான் கேர் பண்ணணும். நெக்ஸ்ட் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா நல்லா வந்து டெட்டால் மிக்ஸ் பண்ணி அந்த பிளேஸில் ஊற்றுனீங்க அப்படின்னா சீக்கிரமே அந்த தையல் வந்து விழுந்துடும். உங்களுக்கு வந்து நார்மலாக உட்கார நல்லா ஒரு அட்ஜஸ்டபுளாக இருக்கும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு 1 வீக் வந்து அந்த தையல் போட்டதுனால, ஸ்டிச்சிங் இருந்ததுனால, ஐ மீன் நான் சொல்கிறது வந்து நார்மல் டெலிவரிக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். சிசேரியன்லேயுமே அப்படி தான் இருக்கும், அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க.
நார்மல் டெலிவரியில் வந்து நம்ம உட்கார்ற பிளேஸில் போட்டோம்னா நம்மளால் உட்காரவே ஒரு மாதிரி தான் உட்கார மாதிரி தோணும். பட் ஒரு 2 நாள் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா உட்கார ஆரம்பிச்சிங்க. ஃபர்ஸ்ட் டே பயப்பட நமக்கு தோணும், நமக்கு என்ன இப்படி இருக்குன்னு. ஆனால் ரொம்பலாம் பெயின்லாம் இருக்காது, பயப்பட வேண்டாம். ரொம்பலாம் பெயினே கிடையாது, அது சாதாரணமான ஒரு விஷயந்தான். எனக்கு தெரிஞ்சு டெலிவரி பெயினை காட்டிலும் பெயின் கிடையாது, அதுவுமே பெயின் தான். நம்ம வந்து முக்கணும், அவ்வளோதான் மேட்ரு. இதுதான் சாதாரணமாக சொல்லப்போனால் முக்கணும் நீங்கள், அவ்வளோதான். அதான் நார்மல் டெலிவரி. ஸோ இந்த மாதிரி முக்குனீங்கன்னா குழந்தை வெளியே வந்துடுவாங்க. ஸோ அந்த நேரம் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க. அந்த பிளேஸில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து குழந்தையோட தலை பெருசாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டியர் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டிச் பண்ணி விட்ருவாங்க அந்த இடத்த. ஸோ அந்த ஸ்டிச்சிங் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு 4-5 ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க. அது வந்து விழுவுறதுக்கு வந்து கொஞ்சம் நாள் எடுக்கும். ஒரு 10 டேஸ் கிட்ட, மேக்ஸிமம் வந்து ஒரு 15 டேஸ் கிட்ட ஆகும், அவ்வளோதான். அதை தாண்டி ஆகாது. நீங்கள் தண்ணி ஊற்றுறதை பொறுத்து, வெந்நீர் நல்லா சூடு தண்ணி ஊற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமே குணமாகிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறு டவுட்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்க கூட ஷேர் பண்ண முடியும். நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நிறையா விஷயங்கள். ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங். பாய்.